Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா குலோப் ஜாமுன் செய்ய குலோப் ஜாமுன் மிக்ஸே தேவையில்லைங்க. ஒரு சூப்பரான வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்பவே டேஸ்டியான சாஃப்டான தீபாவளி ஸ்பெஷல் குலோப் ஜாமுன் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் புளிக்காத தயிரை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மேல் மாவு வந்து நமக்கு நல்ல ஒரு தித்திப்பு தன்மை வந்து கொடுக்கறதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூடவே ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு க்ரீமியான பதத்துக்கு வர வரைக்கும் இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம க்ரீமியாக அடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு சல்லடை ஒன்று வச்சுக்கலாங்க. 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி சலிச்சு வச்சுருந்தாலும் ஒரு முறை இது போல் சலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த கட்டிகள் இல்லாமல் நமக்கு நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு குலோப் ஜாமுன் வந்து கிடைக்கும். அதனால் இது போல் நம்ம சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சலாடியெல்லாம் நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு, மில்க் பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து கைக்கு வச்சு நல்லா லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதையுமே நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது எல்லாம் வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு பிறகு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாதுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு 1 hour கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்ம சேர்த்துருக்கிற தயிர்லேயும் எண்ணெய்லேயும் நல்லா வந்து ஊறி இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஒரு சாஃப்டான குலோப் ஜாமுன் வந்து கிடைக்கும். இப்போ அப்படியே நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்ட பிறகு ஒரு 1 hour கழித்து நம்ம உருண்டைகளாக செய்து எடுத்துக்கலாங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்களன்னா நம்ம அரை கிலோ அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கணும். 2 கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்துக்கிட்டோம்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதுதான் வந்து கரெக்டான ரேஷியோ. இப்போ நீங்கள் சுகர் பாகு கொஞ்சம் கூட மீதம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களன்னா ஒரு 3 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் கரெக்டாக வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்த கோதுமை மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எதுவும் பிசையக்கூடாது. அப்படியே நம்ம எடுத்து உருண்டைகளாக செய்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு உருண்டைகளாக வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக செய்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேர்த்து இருக்கிற சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அந்த லைட்டாக வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தாவே போதும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வர்றதுக்குள்ளார இது போல் நம்ம உருண்டைகளாக நம்ம செய்து எடுத்துக்கிட்டோங்க. இப்போ ஒரு முறை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வருது. இப்படி நம்ம எடுத்து பார்த்தோம்னாவே நமக்கு நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும்.
பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன், வாசமாக இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா வந்து பொரிக்கிறதுக்காக நான் சூடுபடுத்திக்கிட்டேன். மீடியத்தை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். சின்ன சின்னதாக இந்த பபுள்ஸ் வருது பாருங்கள், அது போல் தாங்க இருக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு வந்து நல்லா வெந்து வரும். தனித்தனியாகவே நீங்கள் போட்டு விடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து போட்டுட்டோம். இப்போ அதுவாக வந்து எலும்பி வருங்க. அது வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க எல்லா பால்ஸும் வந்து மேலே எலும்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொரு பால்ஸை வந்து திருப்பி விட்டு ஒரே ஈவனாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்க, இது போல் நம்ம திருப்பிட்டு திருப்பிட்டு நல்லா வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டு எடுத்துக்கிட்டோம்னா உள்ளே வந்து மாவு நல்லா ப்ராப்பராக வெந்து வரும். பாருங்க, நல்லா மாவு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு வந்தாவே போதும். அதிகமாக வந்து கலர் சேஞ்ச் ஆக வேண்டிய இது இல்லைங்க. அது மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் வந்து திகட்டுற மாதிரி ஆகிடும். இது போல் இருந்தால் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ நம்ம பாகில் சேர்த்துக்கலாம். பாகு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சூடாக தாங்க இருக்கணும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த கோதுமை உருண்டையை வந்து இதோடு நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. நல்லா ப்ராப்பராக ஊறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, பாகுல வந்து ஊற வச்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நம்ம குலோப் ஜாமுன் வந்து சூப்பராகவும் ஜூஸியாகவும் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ஜூஸியான கோதுமை மாவு குலோப் ஜாமுன் ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.